அக்கா உட்காரா பணம் பழம் ஒழுங்கா மாதிரி பரியும் பாவமும் உன் தலைமையில விழுந்துடுச்சேப்பா ஐயா தெய்வ கரித்து தலையில சுமந்ததாலதான் எனக்கு இந்த நலமை வந்துச்சு அந்த தெய்வத்துக்காக எந்த பாரதிய சுமக்க நான் தயாரா இருக்கேன் பரதவர்டம் விதிப்படி நடந்திருந்தா விட்டுரலாம் ஆனா நடக்கிறது இல்லாம சதி இப்ப அரசாங்கமே உங்க தலைக்கு விளை வச்சிருச்சு உங்களை எப்படி அழிச்சிடணும்னு சின்ன பட்டியானோ பெரிய பட்டியானோ துடிச்சிட்டு இருக்கானுங்க அவனுங்க உசுரோட இருந்தா தானே ஏன் உசுரை வாங்குவானுங்க அவனுங்களை ஒழிச்சு கட்ட முடிவு பண்ணிட்டேன் அந்த நேரம் வந்தாச்சு தான் கையா உன் லட்சியப்படி சின்ன ராசுவை நீ பாத்துக்கோ அந்த பெரிய பட்டி பண்ண ரங்கத்துறைய கொள்ள சந்திரப்பத்த மாத்திரம் எனக்கு கொடுத்துடு அவனுக்காகத்தான் பதினாலு வருஷமா இந்த காட்டுக்குள்ளேயே தலைமறைவா இருக்கிறேன் என் கால வெட்டி என் ஆத்தால கும்பிட முடியாம பண்ணு அவனு என் கையாலேயே நான் கொள்ளடா பாம்பு நீங்க அடிச்சேன்னா நான் அடிச்சேன்னா நாளைக்கு அந்த பையன் ரங்கத்துறையோட நாள் வந்தி கூடலூர் குண்டுமல்லி பாட பிடிக்க வந்த வள்ளி பாச கொத்தமல்லி பாம கொஞ்சம் தள்ளி பாச கொத்தமல்லி ஹோய் வந்தே கொஞ்சம் தள்ளி கூடலூர் குண்டுமல்லி பாட பிடிக்க வந்த வள்ளி அடிக்கல மல காட்டுக்குள்ள சோலை இருக்கு அந்த சோலைகள் பாடிக்குள்ள வேலை இருக்கு பாட புடிக்க வந்த வள்ளி Thank <laughs> you. பாடு சிட்டு சிரிப்புல ரத்தம் அடிப்புல சிப்பண்ண சுக்குதம் மேலு அடிவாரத்துல ஒரு வந்த வள்ளி கொத்த అంగయ్యా మలయాండి या? என்னை காப்பாத்துறதுக்காக நேரத்தை நிறைவேறிச்சு தனி மனசாயிட்டேன்னு மனச தளர்ந்துடாத உன் வெற்றிக்கு இதுதான் முதப்படி சிவா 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 ஏழு மலையானே ஏழு மலையானே உங்களுக்கு எப்படி தெரியும் அவன் தான் எல்லா இடத்துலயும் இருப்பானே ஆமா ஆமா அவர் துரும்புலயும் இருப்பார் தூண்லயும் இருப்பார் சாமி ரொம்ப தூரத்துல இருந்து வர மாதிரி தெரியுதே ஆஹா இந்த சின்ன வயசுல எவ்வளவு பெரிய ஞானம் எப்படி கண்டுபிடிச்சீங்க உங்கள் முகத்தை பார்த்தாலே தெரியும் சாபாஷ் ஆஹா ஓஹோ பேஷ் பேஷ் பிரமாதம் ஆமா சாமி கூட ரொம்ப தூரத்துல இருந்து ஓடி வந்த மாதிரி தெரியுது நான் வந்த வேகத்துக்கு ஒரு குதிரை ஓடியாந்தா குதிரை லாடமே தேஞ்சி போயிருக்கோம் ஓஹோ சாமி

எனக்கு தாரியை பிச்சுக்கணும் போன இருக்கு சாமி ஆனா பிச்சுக்க முடியல சாமி உயிர் உயிரிழந்தும் இல்லாம இருக்கிற இந்த ஜீவன் உங்களை சந்திச்சதுல ரொம்ப பெருமைப்படுற சாமி உங்களை எனக்கு ரொம்ப புடிச்சு போச்சு சாமி நம்ம ரெண்டு பேர்த்தையும் கடவுள் எப்படி ஒண்ணு சேர்த்திருக்கான் பாத்தீங்களா எல்லாம் அவன் செயல் ஞானம் திருச்சி தம்பளம் தேவாரம் பரமகுரு எல்லாம் உங்க அருள் என்ன சாமி போலீஸ்ல சொல்றது இருக்கு இதெல்லாம் ஆண்டவனுடைய திருநாமங்கள்

அதான் நல்லா விளைஞ்ச வேணும் சொன்ன முன்னாடி சரி சரி புறப்படுங்க வரட்டுங்களா ஆ

பண்ணையில வேலை செய்யற ஆளுங்க எல்லாரையும் கூப்பிடுற இருக்கு முதலாளி அன்பளிப்பு கொடுக்குதான் கூப்பிடுறா ஏ முனியாண்டி கருப்பையா மாறி முத்து எல்லாரும் ஓடியாங்க முதலாளி பணம் கொடுக்க போறாரு வந்து வாங்கிட்டு போங்க வாங்கப்பா என்ன முதலாளி திடீர்னு எல்லாம் திடீர் திடீர்னு தானே வருது வாங்கிட்டு போ வணக்கம் ஐயா நல்லா இருக்கணும் சாமி மகராசனா இருக்கணும் ஐயா ஐயாவங்களை கடவுள் தான் காப்பாத்தணும் நல்லா இருக்கணும் ஏசாமா